வாகை தமிழ் சங்கத்துடைய சுதந்திர தின மாத சிறப்பு சொற்பொழிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் நான் கேப்டன் லக்ஷ்மி சாகல் என்ற ஒரு போராட்ட வீராங்கனையை பற்றி உங்களிடம் சில தகவல்களை எனக்கு அறிந்த வரையில் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். என்னுடைய பெயர் முனைவர் கி. லட்சுமி, தமிழ்துறை பேராசிரியர், ஸ்ரீ கன்னியகா பரமேஸ்வரி மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. கேப்டன் லக்ஷ்மி சாகல் துப்பாக்கி ஏந்திய வனிதை துணிவுடன் போரிட்ட கேப்டன் லக்ஷ்மி சாகலால் பெண்ணினத்திற்கு கிடைத்தது பெருமை. மறந்து போன மாதர்குல மாணிக்கங்களுள் ஒருவர் கேப்டன் லக்ஷ்மி சாகல். அவருடைய வரலாறு இந்த கால தலைமுறை கட்டாயம் அறிய வேண்டிய சரித்திர ஏடு. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று இருந்த காலகட்டத்திலேயே பெண்களுடைய கையில் ஆயுதம் கொடுத்து இராணுவ பயிற்சி அளித்தார் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். அவர் தலைமையில் இயங்கிய இந்திய தேசிய இராணுவத்தின் பெண்கள் பிரிவான ஜான்சி ராணி படைப்பிரிவின் தலைமை பொறுப்பு ஏற்றவர்தான் கேப்டன் லக்ஷ்மி சாகல். நேதாஜியின் ஆசாத் இந்து அரசின் ஒரே பெண் அமைச்சர் இவர். கேப்டன் லக்ஷ்மி சாகல் அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு முதல் ஜூலை ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரை நாடே பெருமைப்படும் இந்திய சுதந்திர இயக்கத்தின் தீவிர புரட்சியாளராக அறியப்பட்டவர். இரும்பு இதயம் கொண்ட சிங்கப்பெண். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அக்டோபர் திங்கள் இருபத்தி நான்காம் நாள் சுவாமிநாதன் அம்மு இணையருக்கு மகளாக பிறந்தார். இவரின் தந்தை சுவாமிநாதன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குரைஞராக இருந்தவர். இவருடைய தாய் அம்மு சுவாமிநாதன் கேரள மாநிலம் பாலக்காட்டில் சமூக சேவகராக செயல்பட்டவர். தொடக்க காலத்தில் லட்சுமி தனது அன்னையுடன் இணைந்து சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்தார். இளம் வயதிலேயே நாட்டு விடுதலை, சமுதாய சமத்துவம் போன்ற லட்சியங்கள் லக்ஷ்மியின் மனதில் இடம்பெற்றன. ஒன்பதாவது வகுப்பு பயிலும் போதே மருத்துவம் பயில வேண்டும் என்று அவர் தீர்மானித்தார். ஆங்கில அரவின் மேன்மை காரணமாக ஆங்கில மிஷனரி பள்ளியில் சேர்ந்து படிக்கும் வாய்ப்பு பெற்றும் அங்கு மருத்துவ கல்விக்கு தேவையான பாடங்கள் செம்மையாக போதிக்கப்படவில்லை என்பதால் லேடி வெலிங்டன் ஆசிரியர் பயிற்சி கல்லூரியின் பள்ளியில் தன்னுடைய கல்வியை தொடர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இடைநிலை கல்வியை ராணி மேரி கல்லூரியில் பயின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு சென்னை மருத்துவக் கல்லூரியில் எம்பிபிஎஸ் பட்டம் பெற்றார்.
ராணிமேரி கல்லூரியில் பயிலும் போது கதர் மட்டுமே அணியும் தீவிர காங்கிரஸ் இளைஞர் அணியில் உறுப்பினராக சேர்ந்தார். ஒருமுறை லட்சுமி பகத்சிங் வழக்குக்காக கல்லூரியில் நிதி திரட்டுவதில் தீவிரமாக ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் அறப்போராட்டத்தில் மறியலில் ஈடுபட்டதற்காக அவர் கைது செய்யப்பட்டு ஒரு நாள் முழுவதும் சிறையில் இருந்தார். பொது உடைமைவாதியான சுகாசினி நம்பியார் லட்சுமியின் வீட்டில் தங்கியிருந்தார். அவரிடம் மார்க்சிய தத்துவம் பற்றியும் ருஷ்ய புரட்சி பற்றியும் பல நூல்களை இவர் வாங்கி படித்தார். சமுதாய மாற்றம் புரட்சியினால் தான் சாத்தியமாகும் என்ற கருத்து ஆழமாக அவருடைய மனதில் இடம்பெற்றது. அத்தகைய ஓர் ஆயுத புரட்சியே அரசியல் விடுதலைக்கு உகந்தது என்று அவர் நம்பினார். எனவே தன்னுடைய தாயை பின்பற்றி காந்தியினுடைய அகிம்சை கொள்கையில் ஈடுபட்டிருந்த லக்ஷ்மி அன்று முதல் அதில் ஈடுபடாமல் தன்னுடைய மருத்துவக் கல்லூரியை கல்வியையும் நல்ல முறையில் முடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது நாற்பதுகளில் இரண்டாம் உலகப்போர் மூண்டபோது தீவிர கதர் இயக்கத்தில் ஈடுபட்டவர்களில் அகிம்சை வழியில் போராடியவர்களின் வாரிசுகளும் போராட்டத்தில் பங்கு பெற்றனர். ஆனால் பிரிட்டானியாவின் போர் சேவைக்காக இராணுவத்தில் பணி செய்ய லக்ஷ்மியின் மனது இசையவில்லை. மகளிர் மருத்துவம் மற்றும் மகப்பேறியல் துறையில் டிப்ளமோ முடித்த லக்ஷ்மி சேகல் சென்னை திருவல்லிக்கேணியில் அமைந்துள்ள அரசு கஸ்தூரி காந்தி மருத்துவமனையில் மருத்துவராக பணியாற்றினார். இந்நிலையில் அவர் pilot P K N Rao என்பவரை மணந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் அவருக்கு திருமண வாழ்வில் மனக்கசப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் லட்சுமி தனது உறவினர் ஒருவருக்கு மருத்துவர் என்ற நிலையில் உதவி செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் சிங்கப்பூர் சென்றார். அங்கு பெண்கள் மருத்துவர் என்று எவரும் இல்லை என்பதை கண்டார். அதனால் அங்கேயே தங்கி மருத்துவ சேவையில் ஈடுபட்டார். சிங்கப்பூரில் ஏழைகளுக்காக மருத்துவமனை தொடங்கி வெகு விரைவிலேயே நல்ல மருத்துவர் என்னும் புகழை பெற்றார். சிங்கப்பூரில் ஏழை பெண்களுக்கு இலவச மருத்துவ சேவை புரிந்தார். அவருடைய சேவை இனிதே தொடர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு சிங்கப்பூருக்கு மருத்துவ பணிக்காக சென்ற லட்சுமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு இந்திய தேசிய இராணுவத்தில் இணைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டில் சிங்கப்பூர் ஜப்பானியர்களிடம் சரணடைந்த போது காயமடைந்த போர்க்கைதிகளுக்கு சாகல் உதவி புரிந்தார். காந்தி மற்றும் நேரு மீது கருத்து வேறுபாட்டில் இருந்த லட்சுமிக்கு நேதாஜியின் நேர்மையும் இரும்பு போன்ற உறுதியும் நம்பிக்கையை தோற்றுவித்தன.
இந்திய சுதந்திர லீக்கின் முக்கிய உறுப்பினராக அவர் இணைந்தார். இந்திய சுதந்திர லீக்கின் பிரச்சார பிரிவின் சார்பில் இதழ்களுக்கு கட்டுரைகள் எழுதினார். இந்தியாவுக்கு வானொலி மூலம் செய்திகளை ஒலிபரப்பும் பணியிலும் தம்மை ஈடுபடுத்தி கொண்டார். நேதாஜியுடன் சந்திப்பு. இந்திய சுதந்திர லீக்கின் அழைப்பின் பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் சுபாஷ் சந்திரபோஸ் சிங்கப்பூர் சென்றார். அப்போது இந்திய சுதந்திர லீக்கின் சிங்கப்பூர் கிளைக்கு எல்லப்பா என்பவர் தலைவராக இருந்தார். அவரிடம் லட்சுமி இந்திய சுதந்திர போராட்டத்தில் தான் ஒரு முக்கிய பொறுப்பு ஏற்க தயாராக இருப்பதாக தெரிவித்தார். அதே நேரம் நேதாஜியும் ஜான்சி ராணி படை என்ற பெயரில் பெண்களும் ஆயுத போராட்டத்தில் சமமாக பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். இப்படைக்கு தலைமை ஏற்கும் தனது இசைவை தெரிவித்ததும் அடுத்து செய்ய வேண்டிய ஏற்பாடுகளையும் சுபாஷ் சந்திரபோஸ் தெரிவித்தார். பின்னாளில் டாக்டர் லக்ஷ்மி கேப்டன் லக்ஷ்மி ஆனார். ஜான்சி ராணி படையின் தலைவராக நியமிக்கப்பட்டார். ஜான்சி ராணி படை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக போராடி புகழ்பெற்ற ஜான்சியின் ராணி என்னும் பெயரிடப்பட்ட ஐஎன்ஏவின் அனைத்து பெண்கள் காலாட்படை பிரிவை உருவாக்குவதில் லக்ஷ்மி பெரிதும் முக்கிய பங்காற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் நேதாஜியின் இந்திய தேசிய இராணுவத்தின் பெண்கள் பிரிவான ஜான்சி ராணி படையை தொடங்கினார். இப்படை ஆசியாவில் தொடங்கப்பட்ட முதல் பெண்கள் படையாக கருதப்படுகிறது. பெண்கள் படையை உருவாக்குவதை ஜப்பானியர் விரும்பவில்லை. விலை உயர்ந்த தளவாடங்கள் பெண்கள் இராணுவம் என செலவழிப்பது வீண் என்று அவர்கள் கருதினார்கள். ஆயினும் கிழக்காசியாவில் பல லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் உடைமைகளை தந்தனர். பெண்கள் ஜான்சி ராணி படையில் சேர முன்வந்தனர். சிங்கப்பூரிலேயே ஐநூறு பெண்களை தேர்வு செய்து முதலில் ஜான்சி ராணி படை துவங்கப்பட்டது. ஆனால் மலேயா, கோலாலம்பூர் போன்ற இடங்களிலிருந்தும் மகளிர் இதில் பங்கு கொள்ள வந்தனர். இவர்களுள் ஆர் லக்ஷ்மி தேவி, தேவயானி, ஜானகி, பாப்பாத்தி போன்ற சிலரும் அடங்குவர். பயிற்சி முடிந்ததும் ஜான்சி ராணி படை சிங்கப்பூரிலிருந்து பர்மாவை நோக்கி பயணமாயிற்று. அங்கிருந்து படை தில்லியை நோக்கி போர் முனைக்கு சென்றது. லட்சுமி இந்த கடும் போரில் பங்கேற்றார். ஆனால் ஜான்சி ராணி படை இந்திய பர்மிய எல்லையிலேயே நிறுத்தி வைக்கப்பட்டது. அங்கு கொரில்லா படையினர் தாக்குதலை சமாளித்தனர். உணவு மற்றும் போர் சாதனங்கள் வந்து சேரும் பாதை முடங்கியது. நேதாஜி பெண்கள் படை எதிரிகள் வசம் அகப்படக்கூடாது என்பதற்காக படையினை மலேயாவுக்கு திரும்ப ஆணை பிறப்பித்தார். ஆனால் அவரினுடைய உத்தரவை ஏற்க லக்ஷ்மி மறுத்துவிட்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஜூலை முதல் தேதி படையினருடைய வேதனைகளையும் நோயையும் மாற்ற சிகிச்சை தேவை என்று லக்ஷ்மி உணர்ந்தார். அங்கு சா எஸ்டேட் என்ற இடத்தில் உருவாக்கப்பட்டிருந்த மருத்துவமனையில் அவர்களுக்காக சிகிச்சையில் ஈடுபட்டிருந்தார். அப்போது அங்கு வந்த நேதாஜி லக்ஷ்மியை திரும்பி வந்துவிடும்படி அழைத்தார். ஆனால் அதற்கு லக்ஷ்மி பிடிவாதமாக மறுத்துவிட்டார். மருத்துவமனை என்பதை குறிக்க செஞ்சிலுவை அடையாளம் வைக்கப்பட்டிருந்தும் கூட அன்று இரவே மருத்துவமனை வான்குண்டு வீச்சுக்கு இலக்காகி மருத்துவமனை தரைமட்டமாயிற்று. விமானத்தை பார்த்ததும் பதுங்கு குழியில் மறைந்ததால் லக்ஷ்மி உயிர் தப்பினார். பின்னர் கேப்டன் லக்ஷ்மி அடர்ந்த காட்டுப்பகுதியில் ஓராண்டு சிறை வைக்கப்பட்டார். கண்காணிப்பு. தளபதி எல்லப்பா மிக கடுமையாக பாதிக்கப்பட்டார் இந்த போரில். பிரித்தானிய இராணுவத்தினரால் லக்ஷ்மியை எந்த பிரிவில் குற்றம் சாற்றுவது என்று முடிவு செய்ய முடியவில்லை. ஏனெனில் இந்திய இராணுவத்தில் இருந்து வந்த அதிகாரியாகவோ பர்மியராகவோ அவர் இல்லை. இந்திய சுதந்திர அரசின் ஒரு அங்கமாக, ஓர் அமைச்சராக அவர் இருந்தார். எனவே சிறிது காலம் ரங்கூனில் ஆங்கில பர்மியர் வசிக்கும் பகுதியில் அவரை விட்டு வைத்தனர். அங்குதான் தனது நண்பரான கியான்புரி என்ற பெண் மருத்துவருடன் சிகிச்சையகம் சென்று காலம் கழித்தார் லக்ஷ்மி. எனினும் இவருடைய நடவடிக்கைகள் ஆங்கிலேயரால் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் இந்திய தேசிய இராணுவ வீரர்கள் ஓரிடத்தில் கூடினர். அதில் இந்தியாவில் இருந்து வந்த மூன்று இதழியலாளர்களும் இருந்தனர். இந்த கூட்டத்தில் இன்னும் போர் முடியவில்லை, லட்சியம் நிறைவேறும் வரை தொடர்ந்து போராடுவோம் என்று இந்தியில் முழக்கம் செய்தார் லக்ஷ்மி. இந்த செய்தி பிரித்தானிய இராணுவ தலைமைக்கு எட்டியது. உடனே லக்ஷ்மியை கைது செய்து கலாப் என்னும் இடத்தில் வைத்தனர். விசாரணை எதுவும் நடத்தப்படாமல் அவர் இந்தியாவிற்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டார். கல்கத்தா வந்து சேர்ந்த லக்ஷ்மி அங்குள்ள காவல் நிலையத்தில் தன்னுடைய வருகையை பதிவிட சென்றார். அங்கிருந்து அவர்கள் நேதாஜியின் சகோதரி மகள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் கைது செய்யப்பட்ட பின்னர் அவர் மீண்டும் இந்தியாவுக்கு அழைத்து வரப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் அவர் ஐஎன்ஏவில் அவருடன் பணியாற்றிய கர்னல் பிரேம்குமார் சாகலை மணந்தார். பிறகு கான்பூரில் குடியேறினார். இவருடைய மகள் சுபாஷினி அலி சிபிஎம் கட்சியின் மத்திய குழு உறுப்பினராக செயலாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. சுதந்திர இந்தியாவில் கேப்டன் லக்ஷ்மி சாகலின் பணி. சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவில் ஏற்பட்ட மாற்றங்கள் இந்த போராளிக்கு திருப்தி அளிக்கவில்லை. எனவே அரசியலில் இருந்து விலகி இலவசமாக மருத்துவ சேவை செய்து வாழ்ந்து கொண்டிருந்தார் கேப்டன் லக்ஷ்மி சாகல்.
சுதந்திரத்திற்கு பின்பு சாகல் கான்பூரில் தன்னுடைய மருத்துவ பயிற்சியை மீண்டும் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு வங்கதேச போரின் போது கொல்கத்தாவுக்கு சென்ற அவர் போங்கனானின் எல்லை பகுதிகளில் தொடர்ந்து பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டில் போபால் எரிவாயு கசிவுக்கு பிறகு மருத்துவ குழுவுடன் போபால் சென்றார் இவர். கான்பூர் தெருக்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு சீக்கிய எதிர்ப்பு கலவரத்தின் போது வெறித்தனமான கும்பலால் எதிர்கொள்ளப்பட்டார். தனது மருத்துவ மையத்திலும் அதனை சுற்றிலும் உள்ள சீக்கியர்களுடைய பாதுகாப்பை அப்போது லக்ஷ்மி சாகல் உறுதி செய்தார். மாநிலங்களவை பிரதிநிதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் தன்னை அவர் இணைத்து கொண்டார். மார்க்சிஸ்ட் கட்சியின் மாநிலங்கள் அவை பிரதிநிதியாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஜனநாயக மாதர் சங்கத்தில் இணைந்து தோழர் லட்சுமியாக அடுத்த பரிமாணத்தில் தன்னுடைய சமூக சேவையை அவர் தொடர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட அகில இந்திய ஜனநாயக மகளிர் சங்கத்தின் உறுப்பினராக இருந்த லக்ஷ்மி சாகல் பெண்களுடைய பிரச்சனைகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக குரல் எழுப்பியதோடு பல பரப்புரைகளிலும் தன்னை தொடர்ந்து அவர் ஈடுபடுத்தி கொண்டார். இரண்டாயிரத்தி இரண்டில் இந்திய குடியரசு தலைவர் தேர்தலில் அப்துல் கலாமையும் அவர் எதிர்த்து போட்டியிட்டு தோல்வியடைந்தார். உன்னத சேவை. தன்னுடைய தொண்ணூத்தி இரண்டாவது வயது வரை கான்பூர் மருத்துவமனையில் மக்களுக்காக பணியாற்றிய லக்ஷ்மி சாகல் தன்னுடைய தொண்ணூத்தி ஏழாவது வயதில் ஜூலை பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அன்று இருதய நோயால் பாதிக்கப்பட்டு மரணமடைந்தார். விருது. லக்ஷ்மி சேகலின் சேவையை பாராட்டும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் இந்திய அரசு அவருக்கு பத்ம விபூஷன் விருது வழங்கி கௌரவித்தது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் காலிக்கட் பல்கலைக்கழகம் அவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியது. சுயசரிதை. கேப்டன் லக்ஷ்மி சேகல் புரட்சியின் நாட்களில் ஓர் அரசியல் போராளியின் நினைவலைகள் என்ற தலைப்பில் எழுதியுள்ள சுயசரிதை இந்திய சுதந்திர போராட்டத்தின் பல்வேறு பரிமாணங்களை நமக்கு காட்டுகின்றது. லட்சுமி என்ற இளம் பெண் மருத்துவராக, காங்கிரஸ் கட்சியின் அனுதாபியாக, பின்னர் கேப்டன் லக்ஷ்மியாக ஆயுதம் ஏந்தி போராடி இறுதி நாட்களில் தோழர் லக்ஷ்மியாக மார்க்சிய பரிணாமம் அடைந்த பயணத்தை இந்த நூல் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகின்றது.
சமூக உடைமை எனப்படும் சோஷலிசம் மட்டுமே நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும் என்பது லக்ஷ்மி சாகலின் நம்பிக்கை. கல்லூரி நாட்களில் தொடங்கி தன்னுடைய வாழ்நாளின் இறுதி வரை அரசியல் மூலமாகவோ மருத்துவம் மூலமாகவோ போராட்டம் மூலமாகவோ சமூக பணியாற்றி மனித குலத்திற்கான சேவைக்காக தன்னுடைய வாழ்நாளில் ஒவ்வொரு நிமிடங்களையும் செலவழித்துள்ளார் கேப்டன் லக்ஷ்மி என்பது இந்த வரலாற்று செய்தியின் மூலம் நன்கு விளங்கும். இந்திய தேசிய இராணுவத்தில் பங்கு பெற்று போராடி இன்னுயிர் ஈந்தவர்களின் எலும்புக்கூடுகள் இப்பொழுதும் இந்தோ பர்மா எல்லையில் எங்கோ புதைந்து கிடக்கின்றன. சுதந்திரத்தின் சுவாச காற்றில் அவர்களுடைய மூச்சு காற்றும் இழையோடி கொண்டிருக்கிறது எனில் அது மிகையில்லை. இந்த குடியரசு தின நாளில் இந்த வீரமங்கைக்கு கேப்டன் லக்ஷ்மி சாகலுக்கு நாம் வீர வணக்கம் செலுத்த வேண்டிய நேரம் இது. ஒரு பெண்ணாக அனைவரும் பாராட்டத்தக்க வகையில் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நாட்டுக்காகவும் மருத்துவத்திற்காகவும் போராடிய அந்த வீர பெண்மணியை நாமும் இந்த நல்ல நாளில் நினைவு கூர்வோம்.
அண்ணல் காந்தியின் அகிம்சையால் கிடைத்த சுதந்திரம், பகத்சிங்கின் புரட்சியால் விளைந்த சுதந்திரம், பாரதியின் கவிதை கனலால் மூண்டெழுந்த சுதந்திரம், வேலு நாச்சியாரின் லட்சியத்தால் கிடைத்தது சுதந்திரம், கட்டபொம்மனின் கம்பீரத்தால் கிடைத்த சுதந்திரம், கொடி காத்த குமரனின் கொந்தளிப்பால் கிடைத்தது சுதந்திரம். இந்நாள் சுதந்திர காற்றை நாம் சுகமாய் சுவாசித்த நன்னாள். அகிம்சை வழியில் வெற்றி கிடைத்த ஒரு அன்பு திருநாள். அடிமை சங்கிலியை உடைத்த அற்புத நாள். வெள்ளையனை வெளியேற்றி வெற்றி பெற்ற பெருநாள். இமயத்தையும் குமரியையும் இணைத்த இனிய நாள். கம்பீரமாய் மணிக்கொடியேற்றும் ஆனந்த நாள் இந்த சுதந்திர திருநாள். உதிரங்களை உரமாக்கி உதித்த சரித்திர நாள் நம் சுதந்திர திருநாள். ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் நாள் என்பது ஒவ்வொரு இந்தியரின் வாழ்விலும் மறக்க முடியாத ஒரு பொன்னாள். அந்நாள் நம்முடைய புதிய தேசத்தின் உதய நாள், ஒரு புதிய வரலாற்றின் தொடக்க நாள். இந்த ஆண்டுக்கான சுதந்திர தின விழா விக்சித் பாரத் என்ற சிந்தனையோடு கொண்டாடப்படுகிறது.
இந்த சுதந்திர தின விழாவில் பல்வேறு தரப்பினர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்க அழைக்கப்பட்டு உள்ளனர். குறிப்பாக தெரிவு செய்யப்பட்ட ஊராட்சி பெண் பிரதிநிதிகள் நானூறு பேர் தங்கள் குடும்பத்துடன் இந்த விழாவில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வளர்ந்த இந்தியாவில் நாம் நம்முடைய கடமையை ஆற்ற இனிதே உழைக்க வேண்டும். இறையாண்மை கொண்டு திகழும் நம் இந்தியாவின் சுதந்திரம் என்பது நூற்றுக்கணக்கான ஆன்மாக்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான புரட்சியாளர்கள் மற்றும் தியாக தலைவர்களுடைய போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி என்று நாம் பெருமையுடன் தலை நிமிர்ந்து சொல்லலாம். இந்தியாவிற்காக உழைத்த தியாக செம்மல்களில் சிலரை நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் பலரை நாம் இன்று வரையில் முழுமையாக அறிந்து கொள்ளவில்லை. அந்த வீரர்களுடைய வீர வரலாற்றை நாளைய சமுதாயத்திடம் எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு நம்மிடையே இருக்கிறது. அந்த கடமையை நாம் செவ்வனே செய்தால் மட்டுமே நாளைய இந்தியாவில் அத்தனை பேரும் இந்த சுதந்திரத்தின் மாண்பினை உணர்ந்து அவர்களும் தங்களுடைய பங்குக்கு நாட்டுக்காக ஏதோ ஒரு தொண்டை செய்ய முன்வருவார்கள் என்பது நிச்சயமான உண்மை.
சுதந்திர தின திருநாள் வாகை தமிழ் சங்கத்தின் தொடர் சொற்பொழிவில் கேப்டன் லக்ஷ்மி சாகலை பார்த்த நாம் ஒரு சுதந்திர தின கவிதையோடு இந்த நன்னாளை முடிப்பது மிக நன்மையானதாக அமையும். இதம் தரும் வாழ்வை இன்று நாம் காண சுதந்திரம் வந்ததுவே, மதம் பல ஓடு மலர்ச்சியும் ஓங்க சுதந்திரம் வந்ததுவே, இமையென நம்மை காப்பதற்காக சுதந்திரம் வந்ததுவே, இமயமும் குமரியும் இணைந்திடும் வண்ணம் சுதந்திரம் வந்ததுவே, படைபலத்தோடு பாரதம் மிளிர்ந்திட சுதந்திரம் வந்ததுவே, மடை திறந்தார் போல மனம் நித மகிழ சுதந்திரம் வந்ததுவே, பரந்த வானிலை தடங்களை வகுக்க சுதந்திரம் வந்ததுவே, சிறந்த நம் கொடி சிலிர்ப்புடன் பறந்திட சுதந்திரம் வந்ததுவே, வெந்தே போகினும் மனம் உவந்தே கூறுவோம் வந்தே மாதரம். எட்டு திக்கிலும் சுதந்திர நாதத்தை நாம் முழக்கிடுவோம், அணி அணியாய் திரண்டு வந்திடுவோம், அன்னை பாரத தாயை வணங்கிடுவோம். நாம் எழுத்தால் இணைவோம், எழுச்சியால் இணைவோம், உணர்ச்சியால் இணைவோம், ஒருமை பாட்டோடு இணைவோம். இந்தியன் என்பதில் நாளும் பெருமை கொள்வோம் என்ற வீர முழக்கத்தோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின திருநாள் மாத சிறப்பு நல்வாழ்த்துக்கள்.